بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று திருக்குரானில் உள்ள முதல் அத்தியாயமான அல் ஃபாத்தியாவிற்கு பல சிறப்புகள் உண்டு. யார் தமது தொழுகையில் அல் ஃபாத்தியா அத்தியாயத்தை ஓதவில்லையோ அவருடைய தொழுகை பூர்த்தியாகாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் இந்த அத்தியாயத்தை ஓதி முடித்த பின் இறுதியில் ஆமீன் என்று சொல்லுகின்றோம். அது ஏன் என்று தெரிந்து கொள்வோம். இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையில் இமாம்
ஃகைரில் மஃக்ளூபி அலைஹிம் வ லள்ளால்லீன்
என்று ஓதியவுடன் நீங்கள் ஆமீன் அவ்வாறே ஆகட்டும் என்று சொல்லுங்கள். ஏனெனில் வானவர்கள் ஆமீன் கூறுவதுடன் ஒத்துப்போவது போல் ஆமீன் கூறுகின்றவருக்கு அதற்கு முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் புகாரி. அன்பானவர்களே, நாம் செய்யக்கூடிய எத்தனையோ அமல்களை ஏன் செய்கிறோம் என்றே தெரியாமல் செய்கின்றவர்கள் பலர் உள்ளனர். இனி வரும் காலங்களில் அறிந்து புரிந்து உளப்பூர்வமாக அமல்கள் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல் ஃபாத்தியா ஓதிய பின் நாம் சொல்லக்கூடிய ஆமீனும் வானவர்கள் சொல்லக்கூடிய ஆமீனும் ஒரே நேரத்தில் அமையவும் நம் பாவங்கள் மன்னிக்கப்படவும் எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.